இப்போ நம்ம செகண்ட் பண்ண போகிறது பார்த்தீங்க அப்படின்னா மவுண்டெயின். மவுண்டெயின்ல இருந்துட்டு ஒரு வேரியேஷன் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ எப்படி பண்ணணும்? இது வந்து உங்களோட லோயர் பாடி வந்து அதாவது உங்களோட லெக், உங்களோட தை மசில்ஸில் உள்ள ஃபேட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களோட பெல்லி ஃபேட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அகெயின் இந்த மாதிரி கேட் கவ் போஸ் வந்ததுக்கப்புறமா உங்களோட ஹிப் லிஃப்ட் பண்ணும் மவுண்டெயின். ஓகே, ஸோ இதுதான் மவுண்டெயின். இந்த இந்த போர்ஷன் வந்ததுக்கப்புறமா உங்களோட opposite hand and opposite leg touch பண்ண போகிறீங்க. ஸோ எப்படி ப்ரீத் இன் பண்ணிக்கோங்க அண்ட் ப்ரீத் அவுட் பண்ண சொல்ல உங்களோட ரைட் நீயால் லெஃப்ட் எல்போ டச் பண்ணும். Then again back, again breathe in and breathe out, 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 breathe in and breathe out. So இப்போ நம்ம பண்ணோம் இல்லையா? ஸோ இதே சீக்வன்ஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மினிமம் ஒரு டுவெண்ட்டி கவுண்ட்ஸ். ஸோ ரிப்பீட்டடாக டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. Then again continue பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான சீக்வன்ஸ் நம்ம பண்ண சொல்லியும் உங்களுக்கு நல்லா உங்களோட ஃபேட் வந்து ரெடியூஸ் பண்ணுறதை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும்.